உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், சந்தனம், களிமண், மஞ்சள், சாணம் இப்படி எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள்களில் விநாயகரை செய்து வழிபடுவார்கள். அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர நல்ல நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நடப்புக்கு வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை ஞாயிறு, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மார்கழி பதினாலாவது நாள். இன்றைய விசேஷம் சிவராத்திரி கர்ப்ப ஓட்ட ஆரம்பம். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோவிலிலே கோவில் குளக்கரை ஆஞ்சநேயர் திருமஞ்சனம், திருத்தணி முருகன் பால் அபிஷேகம். இன்றைய நல்ல நாள் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு மூன்று பதினைந்திலிருந்து நான்கு பதினைந்து வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய குளிகை மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. திதி சதுர்தசி நள்ளிரவு கடந்து அதிகாலை நான்கு நாற்பத்தி மூணு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் கேட்டை நள்ளிரவு பன்னிரண்டு பதினெட்டு வரை. யோகம் மரண அமிர்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பரணி, கிருத்திகை. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மேஷ ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற இந்த உலக பிரசித்தி வாய்ந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், குழந்தைகள் இறந்த பிறக்கும் தோஷம் விலக கணவன் மனைவி இருவரது ஜாதகத்திலே லக்கணத்துக்கு ஐந்தாவது இடம் புத்திர பாக்கியஸ்தானம். அதிலே ராகு அல்லது கேது இருந்தாலும் இருவரது ஜாதகத்திலே அமைந்துள்ள சுக்கிரனுக்கு நான்காவது வீட்டிலே அல்லது எட்டாவது வீட்டிலே செவ்வாய் அமைந்திருந்தால் அல்லது செவ்வாய் கிரகத்துடன் ராகு சேர்ந்திருந்தாலும் குழந்தைகள் பிறந்து இறந்துவிடும் அல்லது அடிக்கடி மனைவிக்கு கர்ப்பம் கலைந்துவிடும். இது போன்ற சோதனைகளை அனுபவிக்கும் தம்பதியர் மனம் நொந்து போவார்கள். இந்த தோஷத்தை நீக்க பரிகாரம் செய்து ஆரோக்கியமான குழந்தைகளை பெறலாம். கிராமம் மற்றும் சிறிய நகர் பகுதியிலே கர்ப்பம் கலைவதற்கு குழந்தைகள் அடுத்தடுத்து இறப்பதற்கும் காட்டு கருப்பு பேய் காரணம் என்றும் அதற்கு பரிகாரம் செய்வதாக கோடாங்கி அடிப்பவர்கள் பல்லாயிரம் ரூபாய்களை வாங்கி கொண்டிருக்கின்றார்கள். அன்பர்கள், எளிய பரிகாரத்தின் மூலமாக இந்த தோஷத்தை நாம் நீக்கலாம். முதலாவது பரிகாரம், குழந்தை பாக்கியத்தை வழங்கும் குரு வாரமான வியாழக்கிழமையிலே உங்கள் பகுதியில் உள்ள ஒன்பது தாய்மார்களிடம் சென்று வெற்றிலை பாக்குடன் ஒரு எலுமிச்சம்பழம் சேர்த்து மடியிலே முந்தானியிலே ஒன்பது பேரிடம் பெற்று வந்த அதனை ஒரு வெள்ளை துணியிலே வைத்து முடித்து பூஜை அறையிலே வைக்க வேண்டும். அதனை ஒன்பது நாட்களுக்கு வேண்டுதல் சொல்லி பூஜிக்க வேண்டும். பத்தாவது நாள் காலையிலே அதனை கண்மாய் அல்லது ஏரி அல்லது ஆற்று நீரில் போட்டு வர வேண்டும். இதனால் தம்பதியருக்கு குழந்தை தோஷம் நிவர்த்தியாகி உடனடியாக குழந்தை பாக்கியம் கிட்டும். அந்த குழந்தை உயிரோடு பிறக்கும். இரண்டாவது பரிகாரம், முதல் பரிகாரத்தை செய்ய வெக்கமும் வெக்கப்படும் பெண்கள் அநேகம் அநேகமாக உண்டு. நீங்கள் இருக்கும் வீட்டில் வடபகுதியிலே ஒரு ஜான் அளவிற்கு தம்பதி இருவரும் சேர்ந்து குழி தோண்டி அதிலே கால் லிட்டர் பசும்பாலை ஊற்றி குழந்தை வேண்டும் என்று சொல்லி குழியை மூடிவிட வேண்டும். இப்படி செய்வதால் பிறந்த இறந்த குழந்தை, பிறந்து இறக்கும் குழந்தை மீண்டும் இறைவனுடைய அருள் பெற்று உங்கள் வயிற்றிலே உயிரோடு பிறந்து மகிழ்ச்சியை கொடுக்கின்ற ஒரு பாக்கியம் உங்களுக்கு ஏற்படும். அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து யார் யாருக்கெல்லாம் இது தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு இதை வழங்கி அல்லது பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை சேர்த்து கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே தொழில்ஸ்தானம், ஜீவனஸ்தானம், வியாபாரஸ்தானத்தை பற்றி லக்ன வாரியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதுவரையில் மேஷ லக்னத்தை பார்த்தோம், ரிஷப லக்னத்தை பார்த்தோம். இப்பொழுது மிதுன லக்னத்தை பார்க்க இருக்கின்றோம். பத்துக்குரிய குரு மிதுன லக்னத்திலே நின்றார் நல்ல பலன்கள் நடக்காது. தொழிலே நிம்மதி ஏற்படாது. உத்தியோகமும் நிம்மதியை கொடுக்காது. பள்ளியிலே கல்லூரியிலே ஆசிரியராய் இருப்பீர். ட்ரில் மாஸ்டர், கரேத்தா மாஸ்டர், கல்வி நிறுவனங்கள் நீங்கள் கலந்து கொள்வீர்கள். பத்துக்குரியவர் இரண்டாவது ஸ்தானத்தில், அதாவது கடகத்திலே அந்த குரு இந்த மிதுன லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு இரண்டாவது இடமான கடகத்திலே இருந்தால் அரசாங்க வேலை பார்ப்பீர்கள். துறைமுகம், மீன் லாகா, பாஸ்போர்ட் அலுவலகம், மெட்ரோ வாட்டர், கப்பல், கம்பெனி இன்சூரன்ஸ், ரிசர்வ் வங்கி, சொந்த தொழில் என்றால் ஏற்றுமதி தொழில், தண்ணீர் சம்பந்தப்பட்ட தொழில், திரைப்படங்களில் லாப், ஜோதிடம் மட்டும் வெளிநாடுகள் தொடர்பு வைத்து செய்வதால் மட்டும் பணம் சம்பாதிக்க முடியும். மூன்றாவது இடம் simmam. அதிலே குரு இருக்க பெற்ற இந்த மிதுன லக்னக்காரர்களுக்கு அரசு துறையில் பெரும்பாலானவர்கள் இருப்பார்கள். சொந்த தொழில் என்றால் வாகனம் சம்பந்தப்பட்ட சொந்த தொழில் அபிரிதமான லாபத்தை கொடுக்காது, இருந்த போதிலும் உங்களை காப்பாற்றும். அரசு துறை என்றால் ரயில்வே, அஞ்சல், தொலைபேசியிலே இருப்பீர்கள். நான்காவது ஸ்தானமாக இருக்கின்ற kanni, இதிலே இந்த மிதுன லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு குரு பத்துக்குரிய குரு நான்கிலே இருந்தால் அவர்கள் கலை சம்பந்தப்பட்ட துறைகளிலும் பதிப்பகம், எழுத்தாளர், அரசு துறையில் மட்டும் சரியாக இயங்க முடியாது. ஒரு சில திரைப்படத்துறை, இங்கே சுக்கிரன் புதன் கூடியிருக்க நிச்சயமாக கலைத்துறை, புகைப்படத்துறை, பொம்மலாட்டம். ஐந்து துலாமிலே குரு இருந்தால் அவர்கள் மிதுன லக்னத்தை பெற்றிருந்தால் அதிகாரம் செய்யும் தொழிலே பதவியிலே இருப்பீர்கள். ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்வீர். உத்தியோகம் சிறப்பாக அமையும். செல்வாக்கு உள்ளவராய் இருப்பீர்கள். ஆறு viruchagam. இந்த விருச்சகத்திலே இந்த மிதுன லக்னத்தை சார்ந்தவர்களுடைய பத்தாம் அதி அதிபதி என்று சொல்லப்படுகின்ற குரு இருந்தார் சொந்த தொழில் சிறக்காது, கடன் ஏற்படும். கொடுத்த சொந்த தொழில் மட்டும் அல்ல, உத்தியோகமும் சிறக்காது. காவல்துறை, நீதிமன்றம் ஏதோ ஒரு குறை மனதிலே இருக்கும். சொந்த தொழில் என்றால் இன்டீரியர் டெக்கரேஷன் போன்றவற்றில் இருப்பார்கள். நாளை தினம் இதே மிதுன லக்னத்தை அந்த பத்தாம் அதிபதியான குரு ஏழில் இருந்தால் என்ன பலன், எட்டில் இருந்தால் என்ன பலன் என்று பன்னிரண்டு நிலைகளிலே அவர் இருந்தால் என்ன பலன் என்பதை நாளை தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் விளங்குகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சனி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே கோடி கோடியாய் கொட்டும் மூன்று ராசிகள் பணத்திலே விளையாட போவது யார்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே மார்ச்சிலே சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. அதற்கு முன்பாக சனி பகவான் இப்பொழுது பூரட்டாதி என்ற நட்சத்திரத்திலே பயணம் செய்ய இது அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இருப்பினும் ஒரு சில ராசிகள் இதன் மூலம் ராஜயோகத்தை பெற்றுள்ளன. அது எந்தெந்த ராசிகள் என்பது குறித்து இந்த பதிவிலே இப்பொழுது பார்க்கலாம். நவகிரகங்களின் நீதிமானாக விளங்கக்கூடியவர் சனி பகவான். இவர் செய்யும் செயலுக்கு ஏற்ப பிரதிபலன்களை திருப்பி கொடுக்கக்கூடியவர். சனி பகவான் நன்மை தீமைகளை என அனைத்தையும் தரம் பிரித்து ரெட்டிப்பாக திருப்பி கொடுப்பார்.
அதனால் சனி பகவானை கண்டால் அனைவருக்கும் அச்சம் ஏற்படும். சனி ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல ஏறத்தாழ இரண்டரை ஆண்டு காலங்களை எடுத்துக்கொள்கின்றார். கர்ம நாயகனாய் விளங்கக்கூடிய சனி பகவான் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு தனது சொந்த ராசியான கும்ப ராசியிலே இப்போது பயணித்து வருகிறார். இந்த ஆண்டு முழுவதும் இந்த ராசியில் பயணம் செய்வார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதத்திலே சனி தன் இடத்தை மாற்றுகின்றார். இப்பொழுது நட்சத்திரத்தை மாற்றுகின்றார். இந்த நிலையிலே டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அன்று இவர் பூரட்டாதி நட்சத்திரத்திலே நுழைய இருக்கின்றார். சனி பகவானின் பூரட்டாதி நட்சத்திர பயணம் கட்டாயம் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இருப்பினும் ஒரு சில ராசிகள் இதன் மூலம் ராஜயோகத்தை பெறுகின்றன. அது எந்தெந்த ராசிகள் என்பதை குறித்து இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். முதலிலே மேஷ ராசி. சனி பகவானின் நட்சத்திர இடமாற்றம் உங்களுக்கு சிறப்பாக அமைந்துள்ளது. வேலை செய்யும் இடத்திலே உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். உயர் அலுவலர்கள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். சக ஊழியர்களால் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். குடும்பத்தினரால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பெற்றோரின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களால் உதவி கிடைக்கும். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு யோகம் கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பொருளாதார ரீதியாக உங்களுக்கு நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அடுத்தது thulam ராசி. சனி பகவானின் நட்சத்திர இடமாற்றம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாய் அமையப் போகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கத்திலே உங்களுக்கு செம்மையாக இருக்கும். சாதனை படைக்கக்கூடிய காலமாய் இது அமையும். மாணவர்கள் கல்வியிலே சிறந்து விளங்குவார்கள். குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த தடை மற்றும் குழப்பங்கள் அனைத்தும் நிவர்த்தி அடையும். கல்லூரி மாணவர்கள் தேர்வுகளிலே வெற்றி பெற்று நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். கடின உழைப்பு உங்களுக்கு நல்ல பலனை பெற்று தரும். பல சிக்கல்களில் இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டு வந்த கஷ்டங்கள் அனைத்தும் நிவர்த்தி அடையும். உறவினர்களால் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் முடிவுக்கு வரும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். காதல் வாழ்க்கை மகிழ்ச்சி அதிகரிக்கும். தொழிலிலே மற்றும் வியாபாரத்திலே உங்களுக்கு நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். அடுத்தது கும்பராசி. சனி பகவானின் நட்சத்திர இடமாற்றம் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க போகிறது. வாழ்க்கையிலே இதுவரை ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் நிவர்த்தி அடையும். இதுவரை இழந்த மகிழ்ச்சிகள் உங்களுக்கு தேடி வரும். கடின உழைப்பு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள வேலைகள் அனைத்தும் வெற்றிகரமாய் முடியும். இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு முதலீடுகள் நல்ல நிதி பலன்களை பெற்றுத் தரக்கூடும். பொருளாதார ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். திருமணம் ஆவாதற்கு விரைவில் திருமணம் கைகூடும். காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களால் உதவி கிடைக்கும். உறவினர்களால் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவான. உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து, கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே rasipalan தினப்பலன் சொல்லப்படுகிறது. அது ஆறு அற்புதமான பயன் தரும் பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்களுக்கு பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. அதை பார்த்து பெற்ற நன்மையை, அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை பூர்த்தி செய்து அடுத்த பகுதி, கடைசி பகுதி, ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனை இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்று சந்திராஷ்ட தின தீட்சினை இரவு வரை நீடிப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த முருகனின் தொடர் நிலை வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் போன்ற சக்தி வாய்ந்த மகா மந்திரங்களை நீங்கள் இன்றைய தினம் பாராயணம் செய்ய சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாய் முடியும். தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. சிலருக்கு சிறிய அளவிலே ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு சரியா. உறவினர்களிடம் பேசும்பொழுது வீண் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கும். நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாய் முடியும். தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு சிறிய அளவிலே ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு சரியாகும். உறவினர்களுடன் பேசும்போது வீண் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கவும். நண்பரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படக்கூடும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். புதிய முயற்சியை கண்டிப்பாக தவிர்க்கவும். மற்றவருடன் பேசும்போது வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் வார்த்தைகளில் நிதானம் தேவை. தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. வாகனத்தில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக இருக்கவும். குடும்பத்தில் உள்ளவர்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவது அவசியம். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். துர்க்கையை தியானித்து வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் குறையும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். புதிய முயற்சிகளை கண்டிப்பாக தவிர்க்கவும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மற்றவருடன் பேசும்போது வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் வார்த்தைகளின் நிதானம் தேவை. தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. வாகனத்தில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாய் இருக்கவும். குடும்பத்தில் உள்ளவர் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவது அவசியம். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். துர்க்கையை தியானித்து வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் குறையும். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாள். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். முக்கிய முடிவுகளை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுப்பது நல்லது. மற்றவருடன் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். அலுவலக பணிகளில் கவனமாய் இருக்கவும். வியாபாரத்தில் பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கவும். பங்குதாரர்களால் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாள். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். முக்கிய முடிவுகளை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுப்பது நல்லது. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவருடன் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். அலுவலக பணிகளில் கவனமாய் இருக்கும். வியாபாரத்தில் பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குங்கள். ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பங்குதாரர்களால் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும் என்பதால் கவனம் தேவை. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. திடீர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கலாம். திடீர் செலவுகளும் கையிருப்பை கரைக்கும். உறவினர்களும் மனஸ்தாபம் வந்து நீங்கும். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து செல்லுகின்ற நாள். போராடி வெல்லும் நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. திடீர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கலாம். திடீர் செலவுகளும் கையிருப்பை கரைக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் உறவினரிடம் மனஸ்தாபம் வந்து நீங்கும். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாய் பேசி வசூலிக்க பார். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து செல்லுகின்ற நாள். போராடி வெல்லுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டவட்டமாக காரியங்களை செய்து சிறப்பாக முடிப்பீர்கள். தாய் வழி உறவினர்களுடன் மனஸ்தாபம் வந்து நீங்கும். பண பற்றாக்குறையை சமாளிப்பீர்கள். மனதிற்கு இதமான செய்தி வரும். வியாபாரத்தில் அதிரடியான சலுகைகள் மூலம் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டவட்டமான காரியங்களை செய்து சிறப்பாக முடிப்பீர்கள். தாய் வழி உறவினரிடம் மனஸ்தாபம் வந்து நீக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பண பற்றாக்குறையை சமாளிப்ப சமாளிப்பீர்கள். மனதிற்கு இதமான செய்தி வரும். வியாபாரத்தில் அதிரடி சலுகை மூலம் லாபம் அடைவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். துணிச்சல் அதிகரிக்கும் நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். துணிச்சல் அதிகரிக்கும் நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று அசையும் அசையாத சொத்துக்களை வாங்கும் விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் சிலருக்கு உண்டாக இடம் உண்டு. தொழில் வியாபாரத்தில் இருக்கும் போட்டி பொறாமைகளை எல்லாம் சமாளித்து நீங்கள் இறுதியிலே வெற்றி பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்பு இருந்த தேக்க நிலை மற்றும் பணியிலே இருந்த முரண்பாடுகள் படிப்படியாய் குறையும். கொடுக்கல் வாங்கலிலே பெரிய தொகை பிறருக்கு கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். மாணவர்கள் உடல்நல குறைவு ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். தீய நண்பர்கள் சகவாசத்தை தவிர்க்க பாருங்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று அசையும் அசையாத சொத்துக்கள் வாங்கும் விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் சிலருக்கு உண்டாகலாம். அனுஜ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தொழில் வியாபாரத்தில் இருக்கும் போட்டி பொறாமைகளை எல்லாம் சமாளித்து நீங்கள் இறுதியில் வெற்றி பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்பு இருந்த தேக்க நிலை மற்றும் பணியிலே இருந்த முரண்பாடுகள் படிப்படியாய் குறையும். கொடுக்கல் வாங்கலிலே பெரிய தொகையை பிறருக்கு கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாணவர்கள் உடல்நல குறைவு ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். தீய நண்பர்கள் சகவாசத்தை தவிர்க்க பாருங்கள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று அலைச்சல் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி வாக்குவாதங்கள் வந்து போக இடம் உண்டு. பேச்சிலே நிதானத்தை கடைபிடித்து கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து சென்றார் நல்ல பலன்களை ஓரளவு காணலாம். மற்றபடி முயற்சிகளை எதிர்நீச்சல் போட்டு முன்னேறுவீர்கள். சிலருக்கு பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி வாக்குவாதங்கள் வந்து போக இடம் உண்டு. பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து சென்றால் நல்ல பலன்கள் ஓரளவுக்கு காணலாம். மற்றபடி முயற்சிகள் எதிர்நீச்சல் போட்டுதான் முன்னேறுவீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலர் பிள்ளைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பெரிய அளவில் லாபம் இல்லாவிட்டாலும் கூட பொருளாதாரம் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கும். வேலையாட்கள் மட்டும் நீங்கள் அதிகம் அனுசரித்து செல்லுங்கள். அரசு உதவிகள் சிலருக்கு தாமதமாகலாம். வங்கி கடனை சிலர் போராடி அடைப்பீர்கள். அரசியல்வாதிகள் பேச்சில் அதிக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். உடன் இருப்பவர்கள் பகைத்துக் கொள்ளாமல் இருப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான நிலை காணப்படலாம். சில தடைகளை தாண்டியே முன்னேற வேண்டிய நாள். எனினும் எதிர்நீச்சல் போட்டு இறுதியிலே வெற்றி பெறுவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பெரிய அளவிலே லாபம் இல்லாவிட்டாலும் கூட பொருளாதாரம் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கும். வேலையாட்களை மட்டும் நீங்கள் அதிகம் அனுசரித்து செல்லுங்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசு உதவிகள் சிலருக்கு தாமதமாகலாம். வங்கி கடனை சிலர் போராடி அடைப்பீர்கள். அரசியல்வாதிகள் பேச்சில் அதிக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய தருணம் இது. உடன் இருப்பவர்களை பகைத்துக் கொள்ளாமல் இருப்பது இப்போதைக்கு நல்லது. அவிட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான நிலை காணப்படலாம். சில தடைகளை தாண்டியே முன்னேற வேண்டிய நாள். எனினும் எதிர்நீச்சல் போட்டு இறுதியிலேயே வெற்றி பெறுவீர்கள். கும்பராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்க இடம் உண்டு. எனினும் மேல் அதிகாரிகளுடைய உங்களை புரிந்து கொள்வார்கள். உங்களது உழைப்பு இறுதியிலே வீண் போகாது. சிலருக்கு சமூகத்திலே பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும். அதன் மூலமாக எதிர்காலத்தில் நன்மைகள் உண்டு. உடல் நிலையில் மட்டும் கூடுதல் கவனத்தை செலுத்துங்கள். எப்பொழுதும் பேச்சு நிதானத்தை கடைபிடிங்கள். போராடி வெல்லுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்க இடம் உண்டு. எனினும் மேல் அதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார்கள். உங்கள் உழைப்பு இறுதியிலே வீண் போகாது. சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலருக்கு சமூகத்திலே பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கப்பெறும். அதன் மூலமாக எதிர்காலத்தில் நன்மைகள் உண்டு. உடல் நிலையில் மட்டும் கூடுதல் கவனத்தை செலுத்துங்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எப்பொழுதும் பேச்சு நிதானத்தை கடைபிடிங்கள். போராடி வெல்லுகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நாளில் நான்கு ஐந்து வேலைகளை பார்க்க வேண்டியது இருக்கும். தேவையற்ற வீண் அலைச்சல் ஏற்படும். அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நாளில் நான்கு ஐந்து வேலைகளை பார்க்க வேண்டியது இருக்கும். தேவையற்ற வீண் அலைச்சல்கள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.